2035 10 இயர்ஸ்க்குள்ள வெல்த் டெமோக்ரட்டைஸ் ஆயிடும் உலகம் முழுக்க. மக்களை கண்ட்ரோல் பண்ற அந்த டைப்பான மதங்கள், அந்த டைப்பான அரசியல் அணுகுமுறைகள், அந்த டைப்பான சமூக அணுகுமுறைகள், அந்த டைப்பான பொருளாதார அணுகுமுறைகள்லாம் உடைஞ்சு விழ ஆரம்பிச்சிருச்சு. நாலேஜ் டெமோக்ரட்டைஸ் ஆச்சு, இப்போ எக்ஸ்பர்டைஸ் டெமோக்ரட்டைஸ் ஆச்சு. நேச்சுரலா இப்போ வெல்த் நாலேஜ் எக்ஸ்பர்டைஸ் மேலதான் வெல்த் பில்ட் ஆகுது. வெல்த் டெமோக்ரட்டைஸ் ஆக போகுது அடுத்த ஒரு 10 ஆண்டுகள்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அடுத்த ஒரு 10 ஆண்டுகள்ல வறுமைங்கிற பேச்சே இருக்காது. எப்போ communication at the speed of the thought at the rate of the zero. Communication நினைக்கின்ற வேகத்தில் யாரோடு வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் ஜீரோ காஸ்ட்ல பொருட்செலவு இல்லாமல் நிகழ்தல் அப்படிங்கிறது சாத்தியமாயிடுச்சோ. இப்போ அதே மாதிரி அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் நீங்கள் வேண்டும் என்று நினைக்கின்ற ஒன்றை நினைத்த வேகத்தில் வேறு எந்த பணம் போன்றவற்றை செலவு செய்யாமல் அடைவதற்கான வெல்த் டெமோக்ரட்டைசேஷன் நடக்க போகுது. என்ன சாமி சொல்றீங்க? நான் சொல்றதெல்லாமே சொல்லும் பொழுது எகத்தாளமாகவும் நகைப்புக்குரியதாகவும் தான் தெரியும். 15 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய சத்சங்கங்களை எடுத்து பாருங்க, மிக தெளிவா சொல்லியிருக்கேன். Communication at the speed of thought at the rate cost of zero will become reality in next 10 years சொன்னேன். இப்போ அது நடந்துருச்சு. இப்போ அதே மாதிரி சொல்றேன், நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்ல 2035 10 இயர்ஸ்க்குள்ள வெல்த் டெமோக்ரட்டைஸ் ஆயிடும் உலகம் முழுக்க. அது பாவர்ட்டி எராடிகேட் ஆயிடும். பாவர்ட்டி எராடிகேட் ஆகிறது மட்டும் இல்லாம மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் ஒரு அடிப்படை வசதிகள், கம்ஃபர்ட், உணவு, உடை, தங்குமிடம், இல்ல உங்களுடைய தினசரி வாழ்க்கைக்கு தேவையான வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜிரேட்டர், இந்த மாதிரி சகல விதமான விஷயங்களும் டெமோக்ரட்டைஸ் ஆகி வேணுன்றவங்களுக்கு வேணுன்றதெல்லாம் எந்த விதமான பொருட்செலவும் இல்லாமல் கிடைக்கிற மாதிரி மனித இனம் எவால்வ் ஆயிடும். நீங்க வேணா பாருங்க, இதான் நடக்க போகுது.